ப்ரோ, ஃப்ரெண்டு மயங்கி விட்டான், கொஞ்சம் தண்ணி கொடுங்களேன் குடிக்கிறதுக்கு. Okay bro. ஆமாம், நீங்கள் என்ன ஆளுங்க? மனுஷ ஆளுங்க.
ஐயோ செதறுதே.
வணக்கம் தோழர்களே, இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடந்த ஒரு ரெண்டு வாரமாக கவின் ஒரு இன்சிடெண்ட் உங்களுக்கு தெரியும். கவின் வந்து டிசிஎஸ்ல ஒர்க் பண்ணுறாரு, ஒன்றரை லட்ச ரூபா சம்பாதிக்கிறாரு. அவர் வந்து ஆணவ கொலை பண்ணிட்டாங்கன்ட்டு அப்படின்னு ஒரு இன்ஸ்டாகிராம் யூஸ் பண்ணுறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். கவினை வந்து ஆணவ கொலை பண்ணிட்டாங்க, நிறைய பேர் ஸ்டோரி வச்சிங்க, ஸ்டேட்டஸ் வச்சிங்க, நிறைய பேர் சப்போர்ட் காட்டினீங்க. தெரியாதவங்க சொல்லிடுறேன், கவின்ற ஒரு பையன் திருநெல்வேலியில் இருக்கான். Well settle family, gold medalist, டிசிஎஸில் one lakh rupees சம்பாதிக்கிறான். இவன் வந்து ஒரு பொண்ணை லவ் பண்ணுறான். அந்த பொண்ணு வந்து இவனோட ஒரு ஹையர் கேஸ்ட்டு. ரெண்டு பேரும் லவ் பண்ணிவிட்டு அந்த பொண்ணு வீட்டில் வந்து இவன் பேசியிருக்கான். அவங்க வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காரு அவங்க அப்பா. நீங்கள் வந்து கொஞ்சம் கீழ் ஜாதி, அதனால் நாங்கள் தரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது வந்து எனக்கு கிடைச்ச நியூஸ்லேருந்து நான் சொல்கிறது. லீவில் வந்து ஊருக்கு போயிட்டு அவங்க தாத்தாவை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போயிருக்கான் செக்கப்புக்கு. அப்போ வந்து அந்த பொண்ணோட தம்பி வந்து இவரை பைக்கில் கூட்டிகிட்டு போய் அப்பா அவங்கக்கிட்ட பேசணும்னு சொல்கிறாருன்ட்டு கூட்டிகிட்டு போய் அவனை அங்கேயே வெட்டி கொன்னுருக்காங்க. இதுதான் ஆணவ கொலை நடந்தது. இதுதான் இந்த கேஸு. சரிடா, இப்போ எதுக்குடா இதை பேசுகிறேன்ட்டு கேட்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி ஆஃபீஸில் ஒரு அண்ணா கூட பேசிகிட்டு இருந்தேன். டீ கடையில் நின்று பேசிகிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், இந்த மாதிரி எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி பொண்ணை லவ் பண்ணுறான்டா, அது வந்து பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருந்தார். அப்போ நான் சொன்னேன், அண்ணா யாருண்ணா இப்போல்லாம் யாருண்ணா ஜாதி பார்க்குறா, சென்னையில் மோஸ்ட்லி யாரும் பார்க்கறதில்ல, என்னை சுற்றி இருக்க சரௌண்டிங்ஸு என்னோட இதுல யாருமே அந்த மாதிரி பார்த்தது இல்லையாண்ணா அப்படின்னு. அப்போ தான் அவர் சொன்னார், தம்பி நீ வந்து சென்னையில் சொல்கிற, சென்னையில் இப்போ யாரும் பார்க்கறது இல்லையான்னு தெரில, ஆனால் பார்க்குறவங்க இருக்காங்க, ஆனால் ஊர் சைட்லாம் போனீங்கன்னா இன்னும் அதான் பண்ணுவாங்க அப்படின்ட்டு பேசி ஒரு ரெண்டு வாரத்தில் இந்த ஆணவ கொலை நடந்தது. என்னடா இப்படி நடக்குதே, அப்படி என்னதான் இருக்குன்ட்டு நான் சும்மா எப்படி தெரிஞ்சுக்கலாம், ஜாதி எப்படி உருவாச்சு அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கலான்ட்டு ஒரு சர்ச் போட்டேன். அப்போ வந்து எப்படின்னா, ஜாதின்றது நம்ம நாட்டில் வந்து தொழில் செய்கிறாங்களே, இப்போ ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு தொழில் செய்வாங்க, அந்த தொழிலை பொறுத்து வந்தது தான் அந்த ஜாதி. தொழில் ரீதியாக வந்தது தான் இந்த தனித்தனி பிரிவு. இப்படி தான் மக்கள் பிரிஞ்சாங்க.
அம்பேத்கர் ஆய்வில் என்ன சொல்கிறாருன்னா.
சதுர்வர்ணம்னு ஒன்று சொல்கிறாரு. அதில் வந்து நாலு இருக்குது. பிராமணன், சத்திரியர், வைசியர், சூத்திரர் அப்படின்ட்டு நாலு சொல்கிறாரு. இந்த நாலு வகை தான் பிரிச்சுக்கிட்டாங்க. பிராமணன்றவர் வந்து இந்த கோயிலில் பூசாரியாக இருக்கிறது, அந்த கோயில் வளாகத்தை இது பண்ணுறது, அந்த மாதிரி. அதுக்கப்புறம் சத்திரியர் வந்து போருக்கு போகிறவங்கள வந்து சத்திரியர் சொல்லிப்பாங்க. அதுக்கப்புறம் வைசியர் வந்து இந்த தொழில் சார்ந்த இந்த வந்து வியாபாரம், ஆ வியாபாரம் சொல்கிறது. இப்போ சொல்லணும்னா இந்த சேல்ஸு அதெல்லாம் பண்ணுறாங்க. கடைசியில தான் சூத்திரர்கள். இவங்க வந்து
ராஜாங்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா?
அவங்களுக்கு வந்து வேலை செய்கிறவங்க தான் இந்த இந்த துணி துவச்சி கொடுக்குறது, அயன் பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரி வேலை இப்படி இருந்தது. இப்போ வந்து இந்த நாலு பேர் என்ன பண்ணாங்க, ஒருத்தர் வந்து எனக்கு அப்புறம் என்னோட மக்கள் தான் இதோட தொழிலை செய்யணும், அதனால் என்ன பண்ணாங்க, நாங்கள் வந்து மற்ற இதுல இருந்து பொண்ணு எடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு அவங்க ஒன்று கிரியேட் பண்ணிக்கினாங்க. இவங்க கிரியேட் பண்ணதுனால இவங்க வந்து எந்த இதுலேயும் பொண்ணு இவ எங்களுக்கு அப்புறம் எங்கள் இதுதான் எங்கள் மக்கள் தான் இதெல்லாம் செய்வாங்க. ஓப்பனாக சொல்லணும்னா எங்கள் ஜாதியில் இருக்கவங்க தான் இதெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு, சத்திரியர்கள் என்ன சொல்கிறாங்க, போருக்கு வந்து இனிமேல் நாங்கள் மட்டும்தான் போவோம், வேறு யாரும் போக மாட்டாங்க. அதே மாதிரி வைசியர்கள் வந்து நாங்கள் வந்து வியாபாரம் மட்டும்தான், எங்கள் சமூகம் மட்டும்தான் வியாபாரம் பண்ணோம், வேறு யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னு இருந்து. அதுக்கப்புறம் வந்து சூத்திரர்கள் என்ன சொல்கிறாங்க, இவங்க வந்து எப்பவுமே வந்து இவங்களுக்காக வேலை செய்கிறவங்களா தான் இருக்கணும் அப்படின்ட்டு சொல்லி அம்பேத்கர் சொல்லி இதுதான் சதுர்வர்ணம்ட்டு நான் ரிசர்ச் பண்ணதில் ஒரு ஒரு கேஸ்ட்டை பற்றி ரிசர்ச் பண்ணதில் இப்படி தான் வந்து நாலு வகையாக பிரிச்சுட்டு அவங்கவுங்களுக்குள்ளேயே பொண்ணு எடுக்கிறது கொடுக்குறது அப்படி இருந்தாங்க. கேஸ்ட் முக்கியமாக போட்டது மோஸ்ட்லி இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு ஹையர் கேஸ்ட்டு, பையன் லோயர் கேஸ்ட்டுனால தான் அந்த பையனை கட்டினாங்க. ஒரு வேளை அந்த பையன் ஹையர் கேஸ்ட்டாக இருந்து பொண்ணு லோயர் கேஸ்ட்டாக இருந்தால் வெட்டியிருப்பாங்களா? ஏன்னா இந்த மாதிரி கேஸ் வந்து நான் நிறைய பார்த்ததில்ல. மோஸ்ட்லி இருக்கிறது வந்து ஆணவ கொலை நடக்கிறது வந்து பொண்ணு வந்து ஹையர் கேஸ்ட்டாக இருக்கும், பையன் வந்து ஹையர் கேஸ்ட்டாக இருக்க மாட்டான், லோயர் கேஸ்ட்டாக இருக்கும். ஒருவேளை அந்த பையன் ஹையர் கேஸ்ட்டாக வந்து அந்த பொண்ணு லோயர் கேஸ்ட்டாக இருந்தால் கல்யாணம் நடக்குமா? அதுவும் நம்மளுக்கு தெரியாது. நான் இது வரைக்கும் பார்த்ததில்ல, நடந்திருக்கான்னு தெரில, நடந்திருந்தால் நீங்கள் சொல்லுங்கள், எனக்கு தெரியாது. அதனால் இந்த கேஸ்டே வந்து இந்த பெண்ணை சார்ந்து தான் உருவாக்கப்பட்டதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு சமூகத்தில் வந்து நூறு பேர் ஆண்னா நூறு பெண் இருப்பாங்க. இப்போ வந்து இவங்களுக்குள்ள இந்த சமூகத்துக்குள்ளேயே தான் இதுவாகும்னா, இப்போ ஒரு வேளை அந்த கல்யாணம் பண்ண ஹஸ்பண்ட் இறந்துட்டாருன்னா அந்த பொண்ணை வந்து அவங்க வந்து உடன்கட்டை இறைக்கிறது, அதான் சொல்லுவாங்களே, அந்த தீலியை வந்து தள்ளி போட்டுருவாங்க, தள்ளி விட்டுருவாங்க. இல்லைன்னா அவங்கள வந்து மொட்டை வச்சு வெள்ளை புடவை கட்டி விதவைன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தனியாக உட்கார வச்சாங்க. இதுதான் நடந்தது. அந்த பெண்ணை வந்து வேற யாரு கூடயும் போகக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அப்படி பண்ணதான் சொல்கிறாங்க. இதே அந்த நூறு பெண் நூறு ஆணில் வந்து ஒரு பெண் இறந்து ஒரு ஒய்ஃப் இறந்துட்டாங்கன்னா ஹஸ்பண்ட் தனியாக இருப்பார்ல, அவருக்கு ஏன் எந்த சட்டமும் கொண்டு வரல? அவர் வந்து ஏன்னு கேட்டால் இப்போ வேற இதுல இருந்து வந்து இது பண்ணும்போது அவங்க வந்து சண்டை போடணும், அந்த ஒரே காரணத்துக்காக. ஏன்னா இது எல்லாத்தையும் உக்காந்து முடிவெடுக்கிறது ஆண் அப்படின்ட்டு நான் படித்தேன்.
ஆண் வந்து இப்போது தனியாக இருப்பானே, அவன் என்ன பண்ணுவான்னு கேட்டிங்கன்னா, அப்போ என்ன பண்ணுவாங்க, இந்த சமூகத்திலேயே குழந்தைங்களாம் இருக்காங்களே, இந்த பதிமூணு வயசு பன்னெண்டு வயசு வயதுக்கு வராத குழந்தைங்கள்லாம் பிடிச்சி இவருக்கு கட்டி விடுறாங்க. இங்கே தான் வந்து குழந்தை திருமணம் ஸ்டார்ட் ஆகுது. மோஸ்ட்லி நிறைய பாட்டிங்க கேட்டிங்கன்னா பதினஞ்சு வயசு பதினாறு வயசில் வந்து நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த இது வந்து நம்ம தாத்தா பாட்டி வரைக்கும் இருந்தது, நம்ம அப்பா அம்மாவுக்கு வரல குழந்தை திருமணம். அதுக்கப்புறம் வந்து சமூகம் மாறிடுச்சு, எதிர்த்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க நிறைய பேர் இந்த குழந்தை திருமணம், அதுக்கப்புறம் இந்த விதவை, இதெல்லாம் நிறைய எடுத்து இப்போ அதெல்லாம் மோஸ்ட்லி எங்கேயும் இல்லை. இப்படி தான் சாதி கொஞ்சம் கொஞ்சமாக தான் இது பண்ண முடியுமே தவிர மொத்தமாக இது பண்ண. எஜுகேஷனில் எப்படி ஜாதி எடுத்துன்னு வந்தீங்க? நிறைய பேர் நான் ஒரு வீடியோவில் பார்த்தேன், எஜுகேஷனும் ஜாதியும் ரிசர்வேஷன் ஒரு கோட்டா இருக்குது. இப்போ வந்து அவங்க ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, எஸ்சி பிசி ஏன் பிரிக்கிறீங்க, இதில் ஏன் பிரிக்கிறீங்க, நீங்கள் வந்து என்னது வருமான சான்றிதழில் வந்து இது வறுமை கோட்டு கீழே உள்ளவங்களுக்கு வந்து ரிசர்வேஷன் கொடுக்கலாமே, ஏன் சாதியில் கொடுக்குறீங்க அப்படின்ட்டு கேட்டிருக்கீங்க. வருமானம் கோடு வந்து இப்போ வந்து நீங்கள் சென்னையில் இருந்தீங்கன்னா அது உங்களுக்கு வந்து கரெக்டு. ஏன்னா மோஸ்ட்லி எஸ்சி பிசி கிட்டத்தட்ட சேமாக தான், இதுலேயும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க, அதுலேயும் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. நீங்கள் நீங்கள் சென்னையில் வாழ்ந்ததுனால உங்களுக்கு அப்படி தெரியுது. நீங்கள் இதுவே ஒரு ஊர் சைடு டெவலப் ஆகாத ஒரு கிராமத்துக்குள்ளே போனீங்கன்னா இன்னும் கூட நிறைய பேர் செருப்பு போடாமல் நடக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரியான கல்வி கிடையாது. இன்னும் கூட அவங்க பசங்களை வந்து அவங்க மேலே இருக்கவங்களுக்கு வந்து வேலை செய்ய விட்றாங்க. இதெல்லாம் நிறைய நடக்குது, நடக்கலன்னு இந்த நம்ம வந்து ஆணவ கொலையே இதெல்லாம் எங்கே நடந்திருக்குன்னு கேட்கும்போது அப்போ இதுவும் எங்கேயோ நடந்துட்டு தானே இருக்குது. அப்போ தான் இந்த ரிசர்வேஷன் ப்ளே பண்ணுது. இந்த ரிசர்வேஷன் என்னென்னா, நம்ம சென்னையில் இருக்கவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுதோ இல்லையோ, இந்த மாதிரி கிராமத்தில் இருக்கவங்களுக்கு வந்து இவனுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைக்கும்ல. இப்போது அதே அந்த வாய்ப்பு கிடைச்சக்கப்புறம் தான் அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மேலே. இப்போது அப்போது வந்து இந்த கேட்டகரி மட்டும்தான் மேலே இருப்பாங்க, இவங்களாம் கீழே. இப்போ அந்த ரிசர்வேஷன் இருக்கும்போது இவனும் மேலே இருக்கான்ல, இவன் மேலே எக்ஸாம் எழுதி இவனும் ஒரு ஒரு குறிப்பிட்ட வாய்ப்பு கொடுத்ததுக்கப்புறம் இவனுக்கு ஏன் ரிசர்வேஷனில் இத்தனை பர்சன்டேஜ் ஒதுக்கிட்டாங்கன்னா, அவனுக்கு வந்து பாஸ்டில் வந்து அவனுக்கு வந்து நிராகரிக்கப்பட்டது, எதுவுமே படிப்பு எதுவுமே இல்லாமல் இருந்தான். அதுக்காக வந்து இவன் படித்து இன்னும் கொஞ்சம் இதுவாகணும், இவங்க இருக்கவங்க எல்லாருமே இவங்க சைடு இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ரிசர்வேஷன் கோட்டாவை கொண்டு வந்துச்சு கவர்மெண்ட்டு. இது வந்து எப்போ இந்த ரிசர்வேஷன் போகும்னா, அதாவது ஒரு இடத்துல நீ என்ன ஆளுங்க அப்படின்ட்டு கேட்க அந்த வார்த்தை வந்து உங்கள் காதில் கேட்குற வரைக்கும் இந்த ரிசர்வேஷன் இருக்கணும். அது எப்போ எல்லாமே போதும் அப்போ இந்த ரிசர்வேஷன் நீங்கள் மொத்தமாக ஜாதி இல்லைன்னு சொல்லிட்டு அழிச்சிக்கலாம். இதுதான் கேஸ்ட் உருவான கதை. இது வந்து எஜுகேஷனில் எப்படி வந்தது அப்படின்ட்டு பார்க்கணும். சரி, இந்த கதைக்கு வருவோம். இப்போது கவின் அவனோட கதை எதுக்கு பேசுகிற அப்படின்ட்டு கேட்டிங்கன்னா, கமெண்ட்ஸ் என்ன போட்டிருக்காங்க, உங்கள் ஜாதியில் உங்களுக்கு பொண்ணே கிடையாதா, ஏன் ஜாதியில் வந்து லவ் பண்ணுறீங்க அப்படிலாம் கேட்குறாங்க. ஏங்க, ஒரு லவ்ன்றது பார்த்தோன்னே வருது, பழகி பார்த்து வர்றது தான். இந்த ஜாதியில் இருக்கேன் அதனால தான் வரும் அப்படின்ட்டு எந்த இதுவும் கிடையாது. நான் இப்போ ஒரு பொண்ணை பார்க்குறேன்னா அந்த பொண்ணு எப்படி இருக்குது நம்மளுக்கு செட் ஆகுமான்ற பார்ப்பனே தவிர இந்த பொண்ணு என்ன ஜாதியாக இருக்கும், இது வந்து நானே ரியலாக வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கேன். காலேஜ் படிக்கும்போது ஒரு பையன் இருப்பான். பையன் சொன்னால், ஏய் அந்த பொண்ணு கிறிஸ்டின் போலடா, ஏ ஐயோ நான் பார்க்க மாட்டேன்னா. ஏய் என்னடா அடி நம்ம என்னடா சும்மா பார்த்துருந்தேன். இல்லைடா சும்மா பார்த்து திடீர்னு லவ் ஆயிடுச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கலாம் மாட்டாங்க எங்கள் வீட்டில். எங்கள் வீட்டில் வந்து இந்து மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்போது வந்து அங்கே ஓரளவுக்கு இந்து கிறிஸ்டின் இதுக்கு தான் இருக்குன்னு பார்த்தேன். ஆனால் இந்துலேயே நிறைய பிரிவுன்னு இருக்குன்ட்டு இந்த கேஸ்ட்டு வந்து ரிசர்ச் பண்ணும்போது தான் எனக்கே தெரிஞ்சது, இந்துலேயே இவ்வளோ பிரிவு இருக்குது, இவ்வளோ பிரிவுக்கும் இவ்வளோ பேர் இருக்குது. அது வந்து ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரிஞ்சது. இவ்வளோ பேசுகிறோமே, அந்த பொண்ணு நிலைமையிலேருந்து யாரும் யோசிக்கலையே. அதான் எல்லாரும் கவினுக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ போடும், தப்பே கிடையாது கவினுக்கு சப்போர்ட் பண்ணுறது. எவ்வளோ ஆசைகளோடு இருந்திருப்பான், எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு ஒரு லட்சம் சம்பாதிக்கிறதுலாம் எவ்வளோ பெரிய விஷயம்ன்ட்டு நிறைய பேருக்கு தெரில. சம்பாதிச்சுட்டு அவன் வந்து எவ்வளோ ஆசைகளோடு இருந்திருப்பான், என்னென்ன பண்ணலாம், ஃப்யூச்சரை பற்றி பேசியிருப்பான். அவங்க ஃபேமிலியை நினச்சி பாருங்கள், ஒரு பையன் இவ்வளோ பெருசாக வளர்த்து இவ்வளோ பெரிய ஆளாக்கிட்டு இழந்தானா அவங்க ஃபேமிலியை பற்றியும் நினச்சி பார்க்கணும். அந்த பொண்ணு சைட்லேருந்து நம்ம யோசிக்கக்கூடாது. தெரியாமல் நடக்க வாய்ப்பு இல்லை. இது வந்து சொல்லியிருக்காங்க நான் லவ் பண்ணல அப்படின்ட்டுலாம் சொல்லிட்டாங்க. ஏன் அந்த லவ் பண்ணலன்றது வந்து அவங்க வீட்டில் மிரட்டி ஏன் சொல்லியிருக்கக்கூடாது? அதையும் யோசிக்க மாட்டேங்க. ஒரு வீடியோ நான் இந்த வீடியோ எடுக்கலான்ட்டு பிளான் போட்ட வந்து அன்றைக்கி வந்து அந்த பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணுறாங்க, இந்த மாதிரி நானும் கவினும் லவ் பண்ணோம், இதுக்கும் எங்கள் அப்பா அம்மாவுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. அப்போ அவங்க அந்த அவங்க வந்து அவங்க தம்பியை வந்து ப்ரொடெக்ட் பண்ணவும் பார்க்கல, எதுவும் பேசவே இல்லை. அவங்க தம்பி பண்ணது தப்புன்னு சொல்ல, தப்பு இல்லைன்னு சொல்ல, தப்புன்னு சொல்ல, அதை பார்க்கவே இல்லை. அவங்க வந்து அவங்க அப்பா அம்மாவை ப்ரொடெக்ட் பண்ணணும் பார்க்குறாங்க. ஃபேக்காக அந்த பொண்ணு எப்படி பேசுது, ஏன் இது பண்ணிடுச்சு, அந்த வீடியோவே அவங்க வந்து மிரட்டி கூட எடுக்க வச்சிருக்கலாம்ல. வந்து ஒரு சோஷியல் மீடியா பவர். இதை ஏன் பேசுகிறேன்னா, நம்ம வந்து ஒரு நீயா நானா ஷோவில் வந்து ஒருத்தர் வந்திருப்பார், கெத்தா இப்படி உக்காந்துக்கின்னு இதெல்லாம் தப்பு தங்கம் அந்த அக்கா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் நிறைய பேர் போட்டு அதுக்கப்புறம் ஒரு ரீசெண்டாக ஒரு ஷோவில் வந்து சொல்லியிருப்பார், நான் வந்து ஃபுல்லாகவே இதுவாயிட்டேன், மாறிட்டேன், இப்போலாம் எதுவும் பண்ணுறதில்ல அந்த மாதிரிலாம் கெத்தா அது வந்து பாருங்கள், அப்போது வந்து சோஷியல் மீடியாவுக்கு எவ்வளோ பவர் இருக்குன்ட்டு பாருங்கள்.
மீம்ல.
அதுதான் இப்போது ஏன் இந்த நியூஸ் கூட ஃபேமஸ் ஆச்சுன்னா, இதுக்கு முன்னாடி நிறைய நடந்திருக்கு இந்த மாதிரி. ஆனால் இதுக்கு முன்னாடி சோஷியல் மீடியா இவ்வளோ பவராக இல்லை. இப்போ வந்து எல்லார் கையிலையும் ஃபோன் இருக்குது, சோஷியல் மீடியா பவர்ஃபுல்லாக இருக்குது. அதனால் இன்ஸ்டாகிராமில், யூடியூப்பில் எல்லாத்துலேயும் இதை பற்றி பேசுறதுனால இந்த நியூஸ் வந்து எல்லா இடத்துக்கும் தெரியுது. அப்போது அந்த சோஷியல் மீடியா பவரை வந்து நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணல. தேவையில்லாததுக்கு ஏட் பரப்புறது. நான் ஒரு வீடியோ பார்த்தேன், ஒருத்தர் போட்டிருந்தாரு, இன்னைக்கு வந்து சம்பள டேட்டு, டிசிஎஸில் சம்பள டேட்டு, இன்னைக்கு வந்து கவின் சம்பளம் கடைசியாக க்ரெடிட் ஆகிருக்கும். ஏங்க இது தேவையில்லாத கண்டென்ட்டுங்க. நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணலாம். அவர் எப் கடைசியாக எப்படி சம்பளம் வாங்குவார், பாவம் அவர், இன்னைக்கு தான் கடைசியாக சம்பளம் வரும். இது தேவையில்லாத கண்டென்ட்டுங்க. உங்களால் முடிஞ்சால் நாலு வார்த்தை சப்போர்ட் பண்ணி பேசுங்க அவருக்கு. இந்த மாதிரி ஏன் நடந்ததுன்னு சொல்லுங்கள், இதுக்கப்புறம் நடக்காமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு சொல்லலாம். தப்பாக போடுறவங்கள விட நல்லா போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க ஒரு அக்கா பேசியிருப்பாங்க, அதுலேருந்து தான் நான் அந்த பொண்ணு இது எடுத்தேன். அந்த பொண்ணை பற்றி யோசிக்க பார்த்தேன். அவங்க வந்து சொல்லியிருப்பாங்க, இவ்வளோ பார்த்துருக்குமே அந்த பொண்ணு சைட்லேருந்து ஏன் நம்ம ஒருத்தவங்க கூட யோசிக்கலை அப்படின்ட்டு ஒரு அக்கா சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நான் யோசித்து பார்த்தேன், ஏன்டா இவ்வளோ பேர் கவினுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களே, ஏன் ஒரு இது கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணல? மோஸ்ட் பாசிட்டிவ் சைடு வந்து கவின் கிட்ட தான் இருக்குது. நான் வந்து அந்த பொண்ணு செஞ்சது ரொம்ப கரெக்டு அப்படின்லாம் சொல்ல, ஃபேமிலியை வந்து அந்த பொண்ணுக்காக பேசலை, கவினுக்கும் தான் சேர்த்து பேசுனேன். கரெக்டாக பேசணும்ல. இப்போ வந்து தேவையில்லாத கண்டென்ட்டை ஃபேக்காக க்ரியேட் பண்ணி பேசுறது வேஸ்ட்டு. இந்த பவரை வச்சு நம்ம வந்து இன்னொரு ஆணவ கொலையை வந்து தடுக்கலாம். எப்படின்னா இந்த மாதிரி பேசுகிறோம்ல, இந்த மாதிரி பேசும்போது நாமும் நிறைய பேர் பார்ப்பாங்க, ஓ இப்படிலாம் நடக்குதா, இப்படிலாம் இருக்குது தெரிஞ்சுக்க நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது, எத்தனை பேர் எப்படி. இப்போ இது வந்து சோஷியல் மீடியா பவர்.
இப்போ எதுக்கு இந்த வீடியோனா, எல்லோரும் சோஷியல் மீடியாவில் எடுத்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா இப்போ அந்த தப்பு பண்ணுறவருக்கு வந்து இது தப்பு அப்படின்ட்டு தோணி அந்த தப்பு வந்து நடக்காமல் இருக்கலாம்ல. அதனால் use the power of social media correctly.
எல்லாரும் ஒன்று தான் தோழர்களே அப்படின்ட்டு சொல்லி விடை பெறுகிறேன்.